என்பவர் இந்த கவிதையை எழுதியிருக்கிறார். ஓவியாவை பற்றி. ஒரு உண்மை கொண்ட பெண் பிள்ளையிடம் காதல் உணர்வை அனைவரும் சேர்ந்து வரவேற்பதும், பின் இவளை பழிவாங்க அந்த காதலை பிரிக்க சதி செய்வது, ஒரு தாயில்லா பிள்ளையிடம் தரங்கட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். உணர்வுகளை வளரவிட்டு வேரில் வெந்நீரை வீசிக் கொண்டிருக்கிறது. அன்பிற்காக ஏங்கி வந்தவளை ஏகமனதாய் அனைவரும் எதிர்க்க, ஒருவன் மட்டும் ஒரு மனதாய் தென்றலாய் வருடினான் சுயநலத்தோடு. காதல் எனும் வார்த்தையை பயன்படுத்தாமலேயே காதலில் பிரட்டினான். பலரும் அறிந்து பகுடியாடும் போதும் மௌனமாய் ஆமோதித்தான். இவளுள் காதல் வேர் பிடித்தது. பாவம் இவள். இவளால் பெற்ற விளம்பரம் அவனுக்கு போதுமாக இன்று இவன் யோக்கியன். அவள் எல்லை மீறுகிறாளாம். அடேய், காலங்காலமாக பெண்களின் உணர்வுகளில் பொம்மலாட்டம் ஆடுவதே உங்கள் வாடிக்கையா? அன்பு அது ஒன்றுதான் அவள் எதிர்பார்ப்பது. இதில் வரம்பு ஏது, வரையறை ஏது? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்? இவளின் பிழை ஒன்றுதான், ஒரு கோழையை காதலித்தது. அதென்ன, அன்று முதல் இன்று வரையிலும் பெண்ணாகச் சென்று காதலை சொன்னால் ஆணின் பார்வையே மாறுகிறது. தொடங்கிய நாள் முதல் இந்த நாள் வரையிலும் இவள் மட்டுமே அங்கு சமுதாயத்திற்கே பாடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அன்பு, குறும்பு, நட்பு, நம்பிக்கை, தைரியம், காதல், முறிவு என. பெற்றோர்களே, உங்களுக்கு இன்று அவள் பாடம் சொல்லியிருக்கிறாள். பெண் பிள்ளைகள் அன்புக்கு ஏங்குபவர்களாக மட்டும் வைத்து விடாதீர்கள். இங்கே பல கழுகுகளும் சுற்றும் சமூகம் இது. அனைவரும் ஓவியா போல் சமாளிக்கும் திறன் உள்ளவர்களாக இருப்பது சந்தேகமே. துரோகிகளை குப்பையாக்க தெரிந்தவள் இந்த ஓவியா. நன்றி ஜோஸ் கீர்த்தி. உங்களது எழுத்துக்கள் மென்மேலும் தொடரட்டும். வாழ்த்துக்கள்.